ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு Christ வின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆதியாகமம் பத்தாம் அதிகாரத்தின் கேள்வி பதில்கள். கேள்வி எண் ஒன்று. யாரால் தீவுகள் பாஷையின்படியேயும் கோத்திரத்தின்படியேயும் ஜாதிகளின்படியேயும் தேசங்களாக பகுக்கப்பட்டது? விடை யாப்பேத்தின் சந்ததியாரால். கேள்வி எண் இரண்டு. பூமியிலே பராக்கிரமசாலியாயிருந்தது யார்? விடை நிம்ரோத். கேள்வி எண் மூன்று. நிம்ரோத்தின் தகப்பன் யார்? விடை கூஸ். கேள்வி எண் நான்கு. நிம்ரோத்தின் தாத்தா யார்? விடை காம். கேள்வி எண் ஐந்து. கர்த்தருக்கு முன்பாக பலத்த வேட்டைக்காரன் யார்? விடை நிம்ரோத். கேள்வி எண் ஆறு. பாபேல், ஏரேக், அக்காத், கல்னே என்னும் இடங்கள் எந்த தேசத்தில் இருந்தது? விடை சிநேயார் தேசத்தில் இருந்தது. கேள்வி எண் ஏழு. நினிவே, ரெகொபோத், காலாக், ரெசேனை கட்டியது யார்? விடை அசூர். கேள்வி எண் எட்டு. பெரிய பட்டணம் எது? விடை ரெசேன். கேள்வி எண் ஒன்பது. கானானின் மூத்த மகன் யார்? விடை சீதோன். கேள்வி எண் பத்து. சீதோன், காசா, லாசா பகுதிகளில் குடியிருந்தது யார்? விடை கானானியர். கேள்வி எண் பதினொன்று. ஏபேருடைய சந்ததியாருக்கு தகப்பன் யார்? விடை சேம். கேள்வி எண் பனிரெண்டு. பேலேகு, யொக்தான் இவர்களின் தகப்பன் யார்? விடை ஏபேர். கேள்வி எண் பதிமூன்று. யாருடைய நாட்களில் பூமி பகுக்கப்பட்டது?
விடை பேலேகுவின் நாட்களில் பூமி பகுக்கப்பட்டது. கேள்வி எண் பதினான்கு. ஓப்பீர், ஆவிலா, யோபாப் இவர்கள் யாருடைய குமாரர்? விடை யொக்தானின் குமாரர். கேள்வி எண் பதினைந்து. மேசா துவங்கி செப்பார் வரை குடியிருந்தது யார்? விடை சேமுடைய சந்ததியார். ஆதியாகமம் பத்தாம் அதிகாரத்தின் கேள்வி பதில்கள் தொகுப்பாக அந்த வீடியோ அமைந்துள்ளது. ஆதியாகமம் பத்தாம் அதிகாரத்தை ஒருமுறை வாசித்த பிறகு இந்த வீடியோவை பார்ப்பீர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஆதியாகமம் புஸ்தகத்தில் உள்ள மற்ற அனைத்து அதிகாரங்களுக்கும் கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரியுற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள Jesus Sam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.